அர்ச்சகர் இல்லாமல் பக்தர்களே அபிஷேகம் செய்யும் சிவன் கோவில்.
நானாவித பரிமள திரவ்யார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ பவாய தேவாய பைரவாய நமஹ. ஓம் சர்வாய தேவாய பைரவாய நமஹ.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஒழுகமங்கலம் கிராமத்தில் அருள்மிகு திருமேனிநாதர் சௌந்தரநாயகி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கருங்கல்லால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த சிவன் கோவிலாகும். இக்கோவில் பராமரிப்பு பணிகள் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேல் இதில் கும்பாபிஷேக பணிகள் ஏதும் நடைபெறாமலும் புனர் நிர்மாண பணிகள் செய்யப்படாமலும் கோவிலும் அதனை சுற்றியுள்ள சுற்றுச்சுவர் வளாகமும் ராஜகோபுர கலசங்களும் முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் இருந்து வருகிறது. இதனால் கோவில் கருவறையில் இருக்க வேண்டிய அம்மன் வெளியே தகரத்தினால் அடிக்கப்பட்ட ஷெட்டில் வைக்கப்பட்டுள்ளது. பழமை வாய்ந்த இக்கோவில் தோஷங்கள் நீங்கி கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தேய்பிறை அஷ்டமி தினத்தை முன்னிட்டு ஐம்பத்து நான்கு பெண்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சுமங்கலி பூஜை நடத்தப்பட்டது. மேலும் இக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள நாகக்கன்னிக்கும் பல ஆண்டு தவமிருந்த சித்தரின் சமாதிக்கும் அர்ச்சகர் இல்லாமல் ஆண் பெண் இருபாலரும் அர்ச்சகர்களாக மாறி அபிஷேகம் செய்யும் நிகழ்வானது காண்போரை ஆச்சரியப்பட வைக்கிறது. மேலும் இக்கோவிலுக்கு சுற்று வட்டார பகுதி மக்கள் வருகை புரிவது மட்டுமல்லாமல் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடி போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாதந்தோறும் அஷ்டமி தினத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இப்படி பல அம்சங்களை கொண்ட பழமை வாய்ந்த இக்கருங்கல் கோவிலை புனர் நிர்மாணம் செய்ய அரசு முன்வர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வருகை புரியும் பக்தர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
வந்துட்டுருக்கு. நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு அப்படின்னு இப்போ இன்றைக்கி எண்ணூறு வரையும் வந்துட்டுருக்காங்க. கல்யாணம் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் முடியும். குழந்த வேணுங்கிறவங்களுக்கு குழந்த பிறக்கும். அறுபது எழுபது வயசானவங்க எல்லாரும் வந்து நல்லா வேண்டிட்டு போகிறாங்க. இங்கே சித்தர் அடங்கியிருக்காங்க, நாலு சித்தர் அடங்கியிருக்காங்க. நாகர் பூஜை பண்ணுறோம். திருமேனிநாதருக்கு அபிஷேகம் பண்ணி நல்ல விதமாக எல்லோரும் நல்லா இருக்கும். அன்னதானம் பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. மாதம் மாதம் பைரவருக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் பூஜை நடத்திக்கிட்டு இருக்கோம். கும்பாபிஷேகத்துக்காக பாடுபட்டு எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். நல்ல விதமாக கும்பாபிஷேகம் நடக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கையே. எல்லோரும் நல்ல விதமாக வந்து நல்லா எல்லோரும் கலந்துக்கணும். திருமேனிநாதர் அருள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் கும்பாபிஷேகம் நல்ல விதமாக நடக்கணும்.
அஷ்டமி ஐம்பத்தி நான்கு சுமங்கலிகளுக்கு பூஜை செய்து அந்த ஐம்பத்தி நான்கு சுமங்கலி மூலமாக பால்குடம் எடுத்து இருபத்தேழு குடம் சுவாமிக்கும் இருபத்தேழு குடம் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்கிறோம். இந்த சுமங்கலி பூஜை செய்து சுமங்கலி பால்குடம் அபிஷேகம் செய்தால் கோயில் உள்ள சில தோஷங்கள், சாபங்கள், சுவாமி ரீதியான கோபங்கள், பக்தர் ரீதியான வருத்தங்கள், கோபம் எல்லாமே நீங்கும். சீக்கிரம் கும்பாபிஷேகம் வரும் என்று பல முன்னோர்கள் சொல்லியுள்ள காரணத்தின் அடிப்படையில் இன்று சுமங்கலி பூஜையம் ஐம்பத்தி நான்கு, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒன்பது நவகிரகம், நாற்பத்தி எட்டாக இருந்தாலும் அது அதோடு சேர்த்து ஒரு ஆறு சுமங்கலி, ஆறு சுமங்கலி சேர்த்து ஐம்பத்தி நான்காக எடுத்து இன்று நடத்துகிறோம். இந்த திருத்தலம் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆக வேண்டும் என்பதே எங்களை எல்லோரின் நோக்கம். அம்பாளும் பைரவரும் வெளியே அந்த தகர செட்டில் இருக்காங்க, நீங்களே பார்த்தா தெரியும். சுவாமி மூலஸ்தானத்திற்கால் அம்பாளும் பைரவரும் வெளியே இருக்காங்க. இந்த அம்பாளும் பைரவரும் அவங்கவுங்க தலத்துக்கு போகணும், கும்பாபிஷேகம் ஆகணுங்கிறது எங்களுடைய நோக்கம். அது எந்த ரூபத்தில் கிடைச்சாலும் மகிழ்ச்சி. அரசு இது முயற்சி செய்து எங்களுக்கு உதவி செய்தால் இந்த பகுதி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைவர்.